ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு தமிழ் ஐந்திணை புலவர்களோட ஷார்ட்கட் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குறிஞ்சி கபிலர், குறிஞ்சி இஞ்சி காஃபி, கபிலர்னா காஃபின்னு வச்சுக்கோங்க. முல்லை பேயனார், முல்லை கண்டால் பேய் பயப்படும். அதாவது முல்லைன்னா ஒரு பூ, முல்லை அப்படின்னா முள், முல்லை கண்டால் பேய் பயப்படும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மருதம் ஓரம் போகியார், ஓரமாக போய் மறவாதாம் அடிப்பாங்க. மறவான்னா ஒளிஞ்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓரமாக போய் மறவாதான் அடிப்பாங்க. நெய்தல் அம்முவனார், நெய் சாப்பிட அமுல் பேபி மாதிரி ஆகிடலாம். அதாவது நெய், நெய்தலுக்கு நெய், அம்முவனார், அம்னு வருது, அதான் அமுல் பேபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலை ஓதலாந்தையார், ஆந்தை பாலை விரும்பி குடிக்கும். ஓதலாந்த ஆந்தை அப்படின்னு வந்திருக்குதா, பால், ஆந்தை வந்து பாலை விரும்பி குடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Pavishana vlog subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.